ஓம் சாய்ராம். ஷிரடியில் பல இடங்கள், நிறைய பேர் பார்க்காத பல இடங்களை நம்ம சேனல் மூலிமா உங்ககிட்ட சொல்லிகிட்டே வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரூயி. நம்ம சாய்பாபா ஷிரடியில் வாழ்ந்த போதே ரூயி, ரகதா, நீம்கவுன் இங்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரூயி. இந்த ரூயியில் சாய்பாபா எங்கே போய் உட்காருவாங்க, இங்கே சாய்பாபா வந்ததுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாய்பாபா ரூயிக்கு இந்த ஹனுமன் கோயிலுக்கு தான் வருவாங்களாம். ஷிரடியில் இருக்கும்போது சில நாட்கள் சாய்பாபா தன்னாலுமே நடந்து இந்த ரூயி இந்த இடத்துக்கு வந்துடுவாங்களாம். இங்கே உள்ள ஹனுமன் கோயிலில் வந்து ஹனுமன்கிட்ட பேசிட்டு இங்கே உட்காந்துருப்பாங்களாம். இந்த அவுதும்பர் மரத்துக்கு கீழே தான் பாபா உட்காந்துருப்பாங்களாம். இங்கே உட்காந்து தான் ஹனுமன்கிட்ட பேசிட்டே இருப்பாங்களாம் பாபா. இந்த ஹனுமன் கோயிலும் இந்த அவுதும்பர் மரமும் கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷம் பழமையானது. நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இந்த கோயிலும் இந்த மரமும் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் பாபா வந்து உட்காந்துருக்காங்க. இங்கே பாபா இந்த ஹனுமன்கிட்ட பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல இருந்து தான் நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பாபா வந்து அமர்ந்து அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்து தரிசனம் பண்ணிக்கங்க சாய்ராம். இங்கே வந்து தான் பாபா ரொம்ப நேரம் உட்காருவாங்களாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பாபா வந்து இங்கே உட்காந்ததுக்கப்புறம் ஒரு நாள் மகள்சபதி ஷிரடியில் இருக்கும்போது அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, பாபா வந்து ஷிரடியிலேருந்து கிளம்பி போயிருக்காரு, இன்னும் ஷிரடிக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி மகள்சபதி ஐயாட்ட அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ மகள்சபதி ஐயா சொல்லியிருக்காங்க, நான் வந்து இப்போ போய் பாபாவை தேட போகிறேன், பாபா எங்கே இருந்தாலும் நான் கூட்டிகிட்டு ஷிரடிக்கு வருவேன், நான் அப்படி பாபாவோட தான் நான் ஷிரடிக்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. நிறைய இடங்கள் பாபா அடிக்கடி போகிற இடங்கள்லாம் மகள்சபதி ஐயாவுக்கு தெரியும் இல்லையா? அவர் நிறைய இடங்கள்லாம் போய் பாபா எங்கே பாபா எங்கே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஆனால் பாபாவை அவங்க கண்டுபிடிக்கவே முடியலையா. அதுக்கப்புறம் அவங்க ரூயிக்கு இங்கே வந்திருக்காங்க. இந்த ஹனுமன் கோயிலுக்கு வந்தால் பாபா இந்த அவுதும்பர் மரத்தடியில் உட்காந்துருந்துருக்காங்க. அப்போது பாபாவை வந்து அவங்க கூப்பிட்றாங்க, மகள்சபதி ஐயா, பாபா வாங்க பாபா ஷிரடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே பாபா சொல்லியிருக்காங்க, ஹே பகத், நீ வரல அப்படின்னா நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. பாபாவே சொல்லியிருக்காங்க, மகள்சபதி வந்து கூப்பிடலை அப்படின்னா இந்த இடத்துல தான் நான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சாய்பாபா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இடத்த தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாபாவுக்கு எப்படி ஒரு கனெக்ஷன் இருந்துச்சுன்னா இந்த இடத்துலயே வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க சாய்ராம். இந்த இடத்துலயே தான் பாபா உட்காந்துருக்காங்க. இந்த ஹனுமன்ட்ட தான் பாபா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, பாபா இங்க உட்காந்துருக்கும் போது தான் பாய்சாமா பாபாவை தேடிட்டு இங்க வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் தான் ரூயில உள்ள இந்த ஹனுமன் கோயில். ஷிரடி போறவங்க கண்டிப்பா இந்த ஹனுமன் கோயிலையும் போய் பாருங்க. இங்கே சிவனேசன் சுவாமிகள் ஞாபகமா ஒரு லிங்கேஸ்வரரையும் நந்தீஸ்வரரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் ராமநவமி அப்பதான் நிறைய விக்கிரகங்கள்லாம் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே ஷிரடி போனீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் போய் பாருங்க சாய்ராம். ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அடாத மலை சாய்ராம். நாங்கள் போகிறப்ப அந்த வழியில் போகவே எங்களால் முடியல. அந்த மலையிலையும் அந்த இடத்த நாங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். சுத்தமாக ஆட்டோவோ நகரவே இல்லை, சகதியிலலாம் மாட்டிக்கிச்சு. நாங்கள் எல்லாருமே நடந்து போய் தான் அந்த இடத்த பார்த்துட்டு வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம். ஷிரடியிலேருந்து பக்கத்தில் தான் அந்த ரூயி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஷிரடி போனீங்கன்னா ரூயியில் பாபா அமர்ந்த இந்த அற்புதமான இடத்த பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சாய்ராம். இன்னும் அடுத்தடுத்து சாய்பாபா சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நான் உங்களை கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சாய்ராம். எல்லா வீடியோவும் நீங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் தெரிஞ்சுக்கட்டும். பாபாவோட நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்குலாம் போய் சேர்ந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.